ஆசாரிப்பு கூடார தொட்டி. இந்த தூபபீடத்துக்கும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கும் மத்தியில் இருப்பது தான் தொட்டி. தொட்டி வந்து வெண்கலத்தால் வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. தொட்டிக்கு வந்து எந்த அளவும் எந்த அளவும் வேதத்தில் குறிப்பிடலை. தொட்டிக்கு எந்த வேதத்திலும் எந்த அளவும் குறிப்பிடலை. தொட்டி வந் தொட்டி வந்து தண்ணி தொட்டி வந்து தண் தண்ணீரால் நிரம் நிரம்பியிருக்கிறது. அதில் அதில் வந்து ஆரோனும் ஆரோனும் அவனுடைய குமாரனும் ஆசாரியர்களும் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கைகளையும் கால்களையும் சுத்திகரித்து கொண்டார்கள். ஆசாரிப்பு கூடாரத்தில் வாசலில் வந்திருந்த பெண்களிடமிருந்து வெண்கலத்தால் செய்தார்கள். வெண்கலம்னா கண்ணாடி, அந்த கண்ணாடியால் செய்தார்கள். அது வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா, அந்த தூபபீடத்துலேருந்து தொட்டிக்கு நம்ம வரோன்னா, நம்ம கண்ணாடி நம்ம பார்த்தா எப்படி நம்ம நம்ம மூஞ்சி, நம்ம கண், நம்ம மூக்கெல்லாம்.